ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த வீடியோ வந்து நைட்டு 12:25க்கு பேசிகிட்டு இருக்கேன். பட் ஆனால் மார்னிங் தான் அப்லோட் பண்ணுவேன். எஸ், இன்றைக்கி எங்கள் ஊரில் எங்களுடைய குலதெய்வ கோயிலோட கும்பாபிஷேகம். இறைவனோட அருள் எல்லாத்துக்குமே கிடைக்கட்டும். சரி, கண்டிப்பாக கொடைக்கானல் தமிழ்நாடு அப்படின்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் லொக்கேஷனை டேக் பண்ணியிருக்காரு நம்மளுடைய ருத்ரன். ஸோ இந்த இடத்துல நிவின் கொடைக்கானல் போயிருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஷூட், 15 நாள் ஷூட்டிங்க, ரொம்ப பிஸியாக இருக்குது. கைவசம் ஷூட்டிங் லொக்கேஷன் எதுவும் சாரி ஷூட்டிங் கைவசம் அதிகமாக இல்லை, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் இது சீரியல் ஷூட்டாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா விஜய் வந்து சம் ஐடியா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ விஜய் அரெஸ்ட் ஆகிட்டார், ஜாமீன் அவர் வெளியில் கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு டெம்ப்ரரியான விஷயந்தான். பர்மனெண்ட்டாக இதுக்கு சொல்யூஷன் வெண்ணிலா குணமடையணும், வெண்ணிலா மாமா சாட்சி சொல்லணும். அதே சமயம் இந்த இடத்துல வந்து பசு அவரை கண்டுபிடிக்கிறது ஓகே, அவர் மேலே போலீஸ் வந்து கைது பண்ணணும் அப்படிங்கிற மூலம் எப்படி அப்படிங்கும்போது அவர் அடுத்தடுத்து முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஸ்கெட்ச் போடுவாங்க. ஸோ இந்த இடத்துல கொடைக்கானல் ட்ராக் நிச்சயமாக சர்ப்ரைஸாக இருக்குது. கண்டிப்பாக சுவாமி அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இன்றைக்கி அவரோட சீரியல் ரிலீஸ் ஆகுது இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து ஆட்டோ விஜயசாந்திக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லலாம். அதேமாதிரி வெள்ளித்திரையிலும் அவர் ஜொலிக்கணும். கண்டிப்பாக இறைவன் அவருக்கு இன்னும் நிறைய சந்தோஷங்களை கொடுக்கணும், வெற்றிகளை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி திருச்செந்தூர்லேயுமே வந்து கும்பாபிஷேகம் இல்லையா, ரொம்ப ஸ்பெஷல். நான் இப்போது நீங்கள்லாம் பார்த்துட்ருப்பீங்க, ஆனால் நான் கும்பாபிஷேகத்தில் இருப்பேன். உள்ள அப்லோட் மட்டும் டக்குன்னு ஒரு கிளிக் கொடுத்தனா அப்லோட் ஆயிரும். ஸோ டைமில் செட் பண்ணியிருப்பேன், அதனால் ஆகிட்டுருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நான் என்னால் முடிஞ்சால் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ சீரியல் பற்றி பேசுகிறேன். பட் ரொம்ப இம்பார்ட்டண்டான ட்ராக், கண்டிப்பாக இவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறாங்க, டிவியில் பாருங்கள் அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக கும்பாபிஷேகத்துலேருந்து நான் இருப்பேன் இந்த டைமில், ஓகேவா? நான் ஃப்ரீ ஆனது வந்து பேசுகிறேன். உங்களுடைய கருத்துக்கள். நிவின் வந்து அங்கே ருத்ரனா இல்லை நிவினா இருக்காருன்னு தான் என்னுடைய கெஸ். ஸோ கொடைக்கானல் சர்ப்ரைஸான ட்ராக் தானே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய டிஸ்கஷன் போயிருக்கு. ஆனால் காட்சிகள் பொறுத்தவரையிலும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நானுமே இன்றைக்கி எபிசோட் எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா பயங்கர கோவத்தோட காவேரி போயிருக்காங்க. நான் நிறைய விஷயங்கள் இது பற்றி பேசணும், எனக்கு சுத்தமாக டைமே கிடைக்கல. ஏன்னா கோவிலுக்கும் நாங்கள் போயிட்டு போயிட்டு வரோம், யாகசாலைக்கெலாம் போயிட்டு வரதுனால என்னால் பேச முடியல. பட் எனக்கு கிடைக்கிற டைமில் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம் இன்றைக்கி, ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.